அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. லைஃப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் வாழ்க்கையை பிரச்சனையாக மாறுது. உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளை உண்டாக்குது.
அது வந்து உங்களை ஆக்டிவேட் பண்ணுறது உங்களுக்கு ஒரு சிக்கலாகவோ சமாளிக்க முடியாத சூழலாவோ ஹெல்த் டிஸ்டர்பன்ஸோ ஆகிறப்போ உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். இப்போ வந்து இந்த சூழலை நம்ம எதிர்கொள்ளும் விதத்தையும் அணுகும் முறையையும் நம்ம மாற்றணும். நீங்கள் அது பழசை வந்து நடந்து முடிந்ததை யோசிக்க வேண்டாம். இனிமேல் ஃபர்தராக நம்மளை எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுங்கிறத அதுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்ததே லைஃப்பில் ஃபிட் ஆகிறது. ஃபிட் ஆனோம்னா நீங்கள் மற்றதில் போய் ஃபிட் ஆக முடியும். இல்லைன்னா இந்த டிஸ்டர்பன்ஸ்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட தாங்கிக்க முடியாது.
அப்போ ஒருத்தருக்கு மட்டுமே பிரச்சனை வருது, மற்றவங்கெல்லாம் இதை சாதாரணமாக ஈஸியாக கடந்து போயிடுறாங்க. பிரச்சனை இருக்கிற மாதிரியே இல்லாத மாதிரியே ஒன்றுமே நடக்காத மாதிரி போயிடுறாங்க. அப்படின்னா பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அதிக நேரம் விழிப்பு நிலையிலே இருப்பாங்க. எங்கே அவமானப்படுத்திடுவாங்களோ, சங்கடப்படுத்திடுவாங்களோ, தப்பு சொல்லிடுவாங்களோ, ஐயோ இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி அதிகமான விழிப்பு நிலையில் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் பிரச்சனைகள் அவர்களுக்கு அதிகமாக இருக்குது, மற்றவர்கள் ஈஸியாக கடந்து போயிடுறாங்க.
அதான் நம்ம வந்து லைஃப்பில் நிறைய மாற்றிக்க வேண்டியிருக்கு.
ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட மாற்றம் வரணும். அப்போ தான் ஆப்போசிட்டில் மாற்றம் வரும்.
ஒரு விஷயங்களும் நம்ம பார்க்குற பார்வை வேறு. நம்ம சுற்றியில் இருக்கிறவங்க ஒரு அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே என்ன எப்போவுமே இப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்கு வந்துச்சுன்னா எதிர்வினை தான் வரும். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம லைஃப்பில் ஃபிட் ஆகிறதுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே வரணும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் இந்த சூழல்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. லைஃப் ஸ்டைலுக்குள்ளே, உங்கள் ஃபேமிலி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே உங்களால் எதிர்வினை காமிக்காமல் நீங்கள் வாழ்கிறதுக்கு தயாராகணும். ஒரு பிரச்சனையோ ஒரு சங்கடமோ ஒரு வேதனையோ வருதுன்னா அது ப்ரொஃபஷ்னலாக டிஸ்கஸ் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா இதில் அடாப்ட் ஆக முடியும். அப்போ உங்களால் இந்த சூழலை சமாளிக்க முடியும். இல்லைன்னா நீங்களும் அப்செட் ஆகி ஃபேமிலியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அப்செட் ஆகிடுவாங்க. நடக்குது, நம்மளுக்கு மட்டுமே நடக்குது, யாருக்குமே இப்படியெல்லாம் நடக்கிறது இல்லை, நான் இவ்வளோ அன்பாக இருக்கிறனால தான் இப்படி பல ஆயிரம் கேள்விகள் ஓடும். அந்த கேள்விகளுக்கு விடை என்னன்னா, நம்மளை சுற்றிலும் நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நடக்காதுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும். ரெண்டாவது, எந்த சூழல் வந்தாலும் நம்ம அதை அணுகிற முறையை கற்றுக்கிறதுக்கு நம்ம ப்ரொஃபஷ்னல் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி மூணாவது, இந்த லைஃப் ட்ராக்கில் தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. ஒரு பிரச்சனை ஒன்று பிடிக்கலன்னா அதை விட்டுட்டு போக முடியாது. ஸ்பீடு பிரேக் இருந்தால் மெதுவாக ஏறி இறங்கி தான் போகணும். டமால்னு போனால் அடி நம்மளுக்கு தான் விழுகும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நிகழ்வு தான் ஸ்பீடு பிரேக்கு. அதனால் நீங்கள் அப்செட் ஆக வேண்டாம், ஏன் இப்படின்னு யோசிக்க வேண்டாம்,
எமோஷ்னலாக டிஸ்டர்ப் ஆக வேண்டாம், விரக்தி நிலைக்கு போக வேண்டாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழிமுறைன்னு இருக்குது. அந்த வழிமுறைக்கான சிகிச்சை முறைகளை எடுத்துகிட்டு நம்ம வாழ்க்கையை, நம்மளுக்கு கிடைத்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோட இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், குடும்பத்தோட சமூகத்தோட.